பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வருடம் இப்பொழுதுதான் ஆரம்பித்தது போல இருந்தது. முதல் மாதத்தை இந்த நாளோடு நாம் நிறைவு செய்கிறோம். தேவன் நம்மை அற்புதமாய் நடத்தினார். ஒருவேளை கடினமான சூழ்நிலை வழியா நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆரம்பமே இப்படி இருக்கிறதே, பலவீனம், சோர்வு, பிரச்சனைகள், என்ன செய்வதுன்னு தெரியலன்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். நிச்சயம் எல்லா சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை கொடுத்து சுகத்தை கொடுத்து அற்புதமாய் உங்களை உயர்த்துவார். நாளை தினத்துல இரண்டாவது மாதம் புதிய மாதம் பிறக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய சபைக்கு சென்று அதிகாலையிலே வாக்குத்தத்த ஆராதனையில ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு புதிய மாதம் துவக்கத்துல நம் அங்க வைக்கிற ஆலயத்துல இருந்து நாம் தேவ பிரசனத்துல இருந்து நம்முடைய புதிய மாதத்தை துவங்கணும். ஒருவேளை நீங்க தூர இடங்கள்ல இருக்கலாம், ஆனா பிரயாணப்பட்டு ஆலயத்துல போய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, விசுவாசமா இருங்க. இந்த மாதத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பான்னு சொல்லி நம்பிக்கையோடு இருங்க. ஒருவேளை பல தடைகள் நமக்கு வரும், அதையெல்லாம் தாண்டி புதிய மாதத்துல நம்முடைய சபைக்கு செல்வோம். குறிப்பாக நம்முடைய alwarkurichi Maranatha சபையில நாளை காலை ஐந்தரை மணிக்கு நமக்கு வாக்குத்தத்த ஆராதனை உண்டு. இதை பார்க்கிற விசுவாச மக்கள், அது மாத்திரமல்ல புதிய மக்கள், நீங்கள் அருகாமையில் இருப்பீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாய் வாருங்கள். தேவன் உங்களோடு கூட பேசுவார். ஒரு புதிய மாதம் தேவனுடைய ஆலயத்திலிருந்து தேவ பிரசன்னத்திலிருந்து நாம் துவங்குவோம். தேவன் இந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்துவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய வசனங்கள். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றால் அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல விண்ணப்பத்தின்படி கட்டளையிட்ட தேவன் என்ற காரியத்தை பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் அவரிடம் யாரெல்லாம் விண்ணப்பம் பண்றாங்களோ அந்த விண்ணப்பத்தின்படி ஆண்டவர் பதிலை கொடுக்கிற நல்ல தெய்வமா இருக்கிறார். ஆகவேதான் அவருக்கு பெயர் உண்டு, ஜெபத்தை கேட்கிறவரே என்று சொல்லி. இங்கே அன்னாளுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். எல்லாருடைய விண்ணப்பத்திலும் சில பொருத்தனைகள், சில தீர்மானங்கள் இருக்கும். ஆனால் அன்னாளுடைய விண்ணப்பத்துல முற்றிலும் வித்தியாசமா இருக்கிறது. அன்னாளுக்கு பல ஆண்டுகளாய் குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனால் அவள் ராமாவிலே இருக்கவில்லை, தன்னுடைய வீட்டில இருக்கல. வருடந்தோறும் அந்த சிலவாம் உள்ள தேவாலயத்துக்கு போவது வழக்கம். அதே போல அந்த வருடம் சிலவாமில் இருக்கிற ஆலயத்துக்கு அங்கே போகும்போதுதான் பெனின்னாள் அவளை வேதனைப்படுத்துகிறாள். அந்த வேதனை நிமித்தம் ஆலயத்துக்குள்ளாக சென்று தேவனிடம் விண்ணப்பிக்கிறார், எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அதாவது இந்த ஜெபமானது ஏதாவது குழந்தை கொடுத்தா இல்லை, அதை பாயிண்ட் அவுட் பண்ணி அதை பிடித்து கொண்டு ஜெபிக்கிறார். எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தீரானால் நான் அதை உமக்கே தந்துருவேன், கர்த்தருக்கே கொடுத்துருவேன் அப்படி சொல்லி அந்த பொருத்தனையை ஆண்டவர் சில மாதங்கள் கழித்து பொருத்தனை கேட்டு அந்த சாமுவேலை ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த பொருத்தனையே அவள் நிறைவேற்றுகிறார். மறுபடியும் அந்த சிலவாம் இருக்கிற ஆலயத்துல வந்து அந்த பிள்ளையை ஒப்பு கொடுக்கிறாள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க விண்ணப்பத்துல, உங்க ஜெபத்துல, உங்க வேண்டுதல்ல நீங்க அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளும் போது தேவனுக்கு என்ன செய்றீங்க, அதை தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த பிள்ளையை எனக்கு தந்தீரென்றால் எதிர்காலத்துக்காக வளர்ப்பேன், தேவைப்பட்டா உமக்கும் புரோஜனமா இருக்கிற கணக்கா வளர்ப்பேன்னு சொல்லி சொல்லல, அந்த பிள்ளைய முழுவதும் உமக்கே கொடுத்துருவேன், பால் மர குடி மறந்த பின்பு நான் கொடுத்துருவேன்னு சொல்லி சரித்திர ஆசிரியர்கள் சொல்றாங்க. மூணு வயது முடிந்த பிறகு ஆஹ் ஏலிக்கு முன்பதாக தேவாலயத்துல போய் அன்னாள் விட்டுட்டாளாம். அந்த பிள்ளை ஆலயத்திலேயே வளர்கிறது. வருடத்துக்கு ஒரு முறை அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் பார்ப்பது அன்னாளுடைய வழக்கம். ஆனால் அன்னாளுடைய வாழ்க்கையில அதுக்கப்புறம் கர்த்தர் பிள்ளைகளை கொடுக்கிறார். இவ பிள்ளைய கேட்டா அவர் பிள்ளைகளை கொடுத்தாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இல்லை அப்படி ஒரு காரியம் இருக்கலாம். அன்னாளுக்கு பிள்ளை இல்லை, ஆனா உங்களுக்கு சில நேரங்களில் வேலை இல்லை, படிப்பு இல்லை, ஞானம் இல்லை, என் வாழ்க்கையில உயர்வு இல்லை, நல்ல ஆரோக்கியம் இல்லை, இப்படி இல்லை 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 இல்லைன்னு சொல்லி உங்க வாழ்க்கை இல்லாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனா நீங்க செய்ய வேண்டியது தெரியுமா? ஆண்டவரே இதை தந்தீர்னா நான் இதை உமக்கு தருவேன் அப்படி சொல்லி பொருத்தனை பண்ணி ஜாப் பண்ணணும். இல்லை எனக்கு இதை தந்துட்டீர்னா என் இஷ்டத்துக்கு நான் போயிடுவேன் அப்படின்னா அது கொஞ்சம் தாமதமாக தான் ஆகும். ஆனா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போற காரியத்துல ஆண்டவருக்கு என்ன செய்வீங்க? இந்த காலை மன்னா நேயர்களே, நீங்க ஆண்டவருக்கு என்ன செய்வீங்க? ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில ஆசீர்வாதம் இல்லாம இருக்கலாம். அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகு என்ன செய்ய போறீங்க ஆண்டவருக்கு? அது ரொம்ப முக்கியம். இங்க அன்னாள் அந்த பொருத்தனையை அப்படியே நிறைவேற்றிட்டா.
சில விசுவாச மக்களை பார்த்துருக்கிறேன், கர்ப்பத்துல இருக்கும்போது அவங்க பொருத்தனை போடுவாங்க. இது ஆண்டவருக்கு தான் சொல்லி வளர்ந்த பிறகும் பொருத்தனை போடுவாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க காலேஜ்லாம் படிச்ச பேரும் சொல்லுவாங்க, கொஞ்சம் வேலை பார்க்கட்டும், பார்ட் டைம் வேலை, பார்ட் டைம் ஊழியம் செய்யட்டும்பாங்க. அந்த பொருத்தனைலாம் மறந்துடும். இந்த பிள்ளையும் பார்த்தீங்கன்னா பல நிலைகளை பிரச்சனைகள்லாம் சந்திச்சு கடைசியில ஆண்டவர்கிட்ட வந்து நிற்கும். அதுக்கப்புறம் பொருத்தனை ஞாபகத்துக்கு வரும். ஆனா வளர்ந்த பிறகு பொருத்தனை மறந்துடும். இன்னைக்கு அப்படிப்பட்ட பொருத்தனை பண்ணக்கூடாது. அந்த பொருத்தனையை உடனே நிறைவேற்றிடணும். அன்னாள் பாருங்க, பிள்ளை பால் குடி மறந்த பிறகு நான் ஆலயத்துல கொடுத்துருவேன், ஏலிக்கு முன்பதாக வளரும். ஆகவே தான் சாமுவேல் தீர்க்கதரிசி என்ற பெயர் வந்தது. சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணுகிற அளவுக்கு கர்த்தர் சாமுவேலை மாற்றினார். ஆலயத்துல வளர்ற பிள்ளைக்கும் வீட்டுல வளர்ற பிள்ளைக்கும் ஆலயத்துக்கு வர்ற பிள்ளைக்கும் ரோட்ல இருக்கிற பிள்ளைக்கும் வித்தியாசம் உண்டு. உங்க பிள்ளைங்க ஆலயத்துக்குள்ளாக இருக்கணும். உங்க விண்ணப்பம் ஆலயத்துல போய் நீங்க விண்ணப்பிக்கணும். அதே ஆலயத்துல அதே பிள்ளையை விட்டா. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கு என்ன இல்லையோ ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு போய் நீங்க ஆண்டோட சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆலயத்துல போய் ஜெபம் பண்ணுங்க. நாளை தினத்துல வாக்குத்தத்த ஆராதனை இருக்கு பார்த்தீங்களா, அதை முடிச்சுட்டு தனிப்பட்ட விதத்துல ஆலயத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் தனிப்பட்ட வாழ்க்கையில இதெல்லாம் இல்லப்பா, எனக்கு தாங்க. என் ஊழியம் ஆசீர்வாதமா இல்லை, இது ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியமா இருக்கட்டும். என் சரீரம் ஆசீர்வாதமா இல்லை, ஆனா ஆசீர்வதிக்கப்பட்ட சரீரமா இருக்கட்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட சரீரமா இருக்கும்போது அந்த சரீரத்தால அநேகருக்கு ஊழியம் செய்வேன், இயேசுவை பத்தி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இல்லை என்ற நிலைமையை பார்த்து இருக்கிறது ஆண்டவர் கொடுக்கிறார், தருகிறார் என்பதற்கு சாட்சியா உங்களை நிறுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக வருகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் இல்லையோ ஆண்டவரே, அதற்கெல்லாம் ஆலயத்துக்கு சென்று ஜெபித்து பொருத்தனை பண்ணி உமக்கே கொடுக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மேன்மைகளை ஆசீர்வாதங்களை கட்டளையிடுங்க. நல்ல சரீர சுகத்தை கட்டளையிடுவீராகப்பா. இப்பொழுதே உடைய வல்லமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். புதிய மாதத்தில் புதிய வழிகள் திறக்கட்டும், புதிய ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும், புதிய ஞானம் உண்டாகட்டும், புதிய ஊழியங்கள் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசேஷவனமாய் பிறந்த நாள் திருமண நாளை நினைவுகூர்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உமக்கு பயப்படுகிற பயத்தில் வளர அதன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இந்த நாள் முழுவதும் கூட வருவீராக. இயேசு மூலம் ஜெபங்களும் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் புதிய காலை மன்னா செய்தி வழியாய் நாளை சந்திக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.